கலைஞர் மகளிர் உரிமை தொகை இரண்டாம் கட்டத்திலும் விடுபட்டவர்களுக்கு மேலும் ஒரு அரிய வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வழங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் மகளிருக்கு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி பயனாளிகளுக்கு வங்கி கணக்கில் நேரடியாக மாதம் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்பட்டது வந்தது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி இருந்தும் பல பெண்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாக புகார் எழுந்தது. இதைத் தொடர்ந்து விடுபட்டவர்கள் மற்றும் தகுதி வாய்ந்த புதிய பயனாளர்களை கண்டறிந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்தது. அதன்படி உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் கலைஞர் உரிமை தொகை திட்டத்திற்கான மனுக்கள் ஏற்கப்படும் என்று முதல்வர் அறிவித்திருந்தார். முகாமில் விண்ணப்பித்தவர்களின் படிவங்கள் ஆய்வு செய்யப்பட்டு கடந்த பன்னெண்டாம் தேதி முதல் புதிதாக பதினாறு புள்ளி தொண்ணூத்தி நாலு லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்பட்டது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டம் பெற்றோரின் எண்ணிக்கை ஒரு கோடியே முப்பது லட்சமானது. இந்த நிலையில் இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பித்தும் கிடைக்காதவர்கள் மீண்டும் விண்ணப்பித்து மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறலாம் என அறிவிக்கப்பட்டது. முதல் இரண்டு கட்டங்களிலும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் ஒரு அரிய வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதற்கு W W dot K U M T dot in government dot in என்று அரசு இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். இது மட்டுமின்றி அருகிலுள்ள இ சேவை மையத்திலும் விண்ணப்பிக்கலாம் என தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த விண்ணப்பத்தை பதிவு செய்வதற்கு இந்த வெப்சைட்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.